நண்பர்கள் வணக்கம். இன்னும் விற்பனையில் வந்து பார்த்திங்கன்னா தரமான ஐந்து மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஐந்து மாடுகளுமே நல்ல கலர்ஃபுல்லாக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டோட முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. இப்போ மூணாவதாக போட்டிருக்க மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு மூணாவது மாடுன்னு சொல்லி பேசும்போது எல்லாமே தெளிவாக புரியுங்க. அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல மூலட்சணமான மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸில் காரி சட்டையில் ஒரு தெளிவான மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் தாங்க போட்டிருக்குது. ஆறு பல் இரண்டாவது ஈத்து மாடுங்க. தற்போது கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சினை ஊசியும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்படலைங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இல்லை சினைக்கு கேரண்டி கிடையாதுங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் தற்போது ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஐந்து முதல் ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டரை ரெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. கண்டிப்பாக இந்த மாடுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா பராமரிப்பு பண்ணுற ப பட்சத்தில் கண்டிப்பாக கறவை திறன் ஏறக்கூடிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தரத்தில் இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல எலும்பு கணத்தில் வாட்டசாட்டத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக சென மேலே விற்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. காரி சட்டையில் ஆறு பல்லில் ஒரு கை கறவை மாடு வேணும், நல்ல எலும்பு கணத்தில் வாங்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா சென மேலே நல்லா முதல்ல விற்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக விலை இதிலிருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சினை உறுதி செய்யப்பட்ட மாடுங்க. சினை ப்ளஸ் கறவை ரெண்டுமே இருக்குது. பல்லை பொறுத்த வரைக்கும் பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. தற்போது சினை வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. அதனால் நான்கு மாத சினைக்கு கேரண்டிங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு ஒரு ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் வந்து கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக கறக்கூடிய மாடு. நல்ல கறவை வர்க்கத்தில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. மொட்டை டைப்பில் பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நான்கு மாத சினை வந்து பார்த்திங்கன்னா கேரண்டிங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் நம்ம வாங்க பண்ணுறதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் வந்து இப்போ அதிகரிக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள் கன்று மாடுகளை பொறுத்த வரைக்கும் இடம் விட்டு இடம் மாறும்போது சில மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா கறவை மாறுபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. அதனால் நம்ம சொல்கிற கறவையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு ஒரு வாரம் வரைக்கும் வந்து இப்போ வராமல் இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம சொல்கிற கறவை நீங்கள் வாங்கிட்டு போனதுலேருந்து ஒரு வாரத்துக்கு பிறகு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கறவை நம்ம சொல்கிற கறவை வந்துருங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடுகளுமே அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கறவை மாறுபாடுகள் ஏற்படுறது இல்லைங்க. ஒரு சில மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா கறவை வந்து பார்த்தீங்கன்னா போன உடனே கம்மியாக கறக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கறவை பழைய கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா வந்துருங்க. இந்த மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு தலையீத்து மாடுங்க. பல் வந்து இப்போ நாலே பல் தான் போட்டிருக்குது. தலையீத்து கிடாரிங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். தற்போது வந்து இப்போ ஒரு கைக்கறவை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் மட்டுமே ஆகுதுங்க. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா உறுதி கிடையாது. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து இந்த மாடுமே அஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. ஒரு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் வந்து போனால் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம். மாடு குட்டம் மூஞ்சில் நல்ல ரகத்தில் இருக்குதுங்க. ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தாராளமாக அஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸ் மாடுங்க. ஒரு செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான மாடு. இந்த மாடுமே தலையீத்து மாடுதாங்க. பல் வந்து இப்போனா ஆறு பல் போட்டிருக்குது. ஃபைனல் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. இந்த மாடுமே தற்போது ஒரு கைக்கறவை மாடாகவே வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் தலையீத்துங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இந்த மாடுமே இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஐந்து லிட்டர் வரைக்கும் கறவை திறனை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை இதெல்லாம் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறவை கறக்குங்க. கண்டிப்பாக நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லிட்டர் வரைக்குமே தாராளமாக கறவை திறன் எதிர்பார்க்கலாம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறவை வர்க்கத்தில் நல்லா ஃபேட் எஸ் எஸ்என்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டில் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஒரு ஐந்து லிட்டர் வரைக்கும் அவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் சினை ஊசி போட்டு சரியாக ஒரு முப்பத்தி ஐந்து நாட்கள் மட்டுமே ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்படலைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு. தற்போது இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடாவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஐந்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குது, நல்ல மடி செட் இருக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோவோட முதல்ல சொன்ன மாதிரி தாங்க. கண்டிப்பாக கைக்கறவை மாடுகள் கன்று மாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இடம் விட்டு இடம் மாறும்போது சில மாடுகளில் கறவை மாறுபாடுகள் ஏற்படலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போன பிறகு ஒரு வாரத்துக்கு பிறகு அது தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா கறவை பழையபடிக்கு வந்து நல்ல கறவைத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கறக்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடுகளுமே கிடையாது, ஒரு சில மாடுகளில் மட்டுமேங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகபட்சம் ஒரு ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் கறவைத்தன் எதிர்பார்க்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம், யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம், கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த விலையில இருந்துமே நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு கைக்கறை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வந்து வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த ஐந்து மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து இந்த ஐந்து மாடுகளுமே விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க, விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் அவைலபிள் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பு இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.